சாரஸ்வர ராகலய நடன பாலா ராம பஜன குண கீர்த்தன நவவித நாயக ஜய ஜெகநாதா. நாம பஜன குண கீர்த்தன நவவித நாயக ஜய ஜெகநாதா. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய, கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய, குன்றன விளங்கும் பெம்மானே, குன்றன விளங்கும் பெம்மானே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே.
பேப்பருக்கும் மற்ற அந்த டிடிபிக்குள்ள செலவை நம்ம எடுத்தோம். ஆனால் பிரிண்டிங் செலவு சவுந்தரவல்லியன் எடுக்கலை. அதுக்காக எல்லாரும் சேர்ந்து பாராட்டணும். இந்த தடவையும் அவங்க தான் அந்த ரெண்டாயிரம் புஸ்தகம் ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த தடவை மனமிறங்கி கொஞ்சம் ரூபா கொடுப்போம். திரு வாழ்த்துறை வழங்குவாங்க. அவருடைய தலைமையில் அகில பாரத அளவில் இந்த சஷ்டியை கொண்டு போகணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அது விஷயமா நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
இன்று இங்கு இனிதே நடைபெற்று நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த மகா திருவிளக்கு பூசையில் கலந்து கொண்டு விளக்கேற்றிக் கொண்டிருக்கும் எனது பாசத்திற்கும் மரியாதைக்குரிய தாய்மார்களை உங்களை வாழ்த்தி வரவேற்று வணங்குகிறேன். அதற்கு அடுத்தபடியாக சகோதர சகோதரிகளே, சான்றோர் குல பெருமக்களே, உங்களையும் வருக வருக என்று வரவேற்று இருகரம் கூப்பி வணங்குகின்றேன். இந்த ஸ்ரீ முருகபக்தா சபை சார்பாக ஒவ்வொரு வருடமும் இதே போன்று சீரும் சிறப்போடும் நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருக்கின்ற உத்தமர் அவர்களுக்கு ஈடாக நாங்கள் மட்டும் சலித்தவர்கள் இல்லை என்று சொல்வதற்கு இணங்க ஸ்ரீ முருக பக்த சபையின் மகளிர் சங்க உறுப்பினர்கள், நிர்வாகிகள் மற்றும் அதற்கு உறுதுணையாக இருக்கிற அவருடைய வீட்டார் கணவன்மார்கள் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி வரவேற்று மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த திருவிளக்கு பூசை என்பது ஒவ்வொரு தாய்மார்களும் தங்களுடைய வீட்டில் விளக்கேற்றும் போது தனது குடும்பமும் கணவரும் பிள்ளைகளும் தன் குடும்பத்தை சார்ந்தவர்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டி விரும்பி கடவுளிடம் உருகி விளக்கேற்றி வணங்குகிறீங்க. அதனால் என்ன பலன் என்றால், உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே நல்லா இருப்பார்கள் எப்பயும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒவ்வொரு ஆலயத்தில் அருகில் இருக்கிற ஒவ்வொரு இடத்திலும் இதே மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. இது அவரவர் அப்படியே கண்டுக்கிறவங்க போயிட்டோம்னா இந்த தேசத்தையும் இந்த ஆன்மீகத்தையும் இந்த தெய்வீகத்தையும் உணராமல் நம்முடைய சன்னதிகள் போய்விடும் என்பதற்காகவே நம்மளை போன்ற நம்ம அண்ணன் வேலுமணி அண்ணாச்சி போன்ற முக்கியஸ்தர்கள் வழிகாட்டுதல் நெறிமுறைகளுக்கு நீங்கள் எப்பயும் ஒற்றுமையாக இருந்து ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு.
नैव कुर्वन्न कारयन् प्रश्- प्रश्नन् शृण्वन् स्पृशन् जिघ्रन् अश्नन् गच्छन् स्वपन् श्वसन् प्रलपन् विस।
என்று கூறி இந்த மேடையில வீற்றிருக்கிற அருமை சான்றோர்களுக்கும் என்னுடைய சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கம். அண்ணன் அவர்கள் எல்லாருமே இங்க பெரிய சாதனை படைத்தவர்கள் தான். எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த என்னுடைய அருமை அண்ணன் திரு முத்தையா குமார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை சொல்லிக்கிறேன். அப்புறம் தீய சக்திகளை அழிப்பதற்கான வல்லமை படைத்தவர்களாக இருக்கிறோம். ஆக்கல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று பண்புகளை கொண்ட மகா சக்தி தான் பெண்கள். சரியா? நம்ம தமிழ் பண்பாட்டுல, தமிழ் கலாச்சாரத்துல பெண்களுக்கான வீர வரலாறுகள் நிறைய இருக்கு. சங்க இலக்கியத்திலையும் தொல்காப்பியத்திலையும் புறநானூற்றிலையும் பல்வேறு இடங்கள்ல பெண்கள் யார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. எப்படிப்பட்டவங்க தெரியுமா பெண்கள்? போர்ல தன்னுடைய அப்பா போர்ல இறந்திருப்பாரு, தன்னுடைய கணவன் போர்ல இறந்திருப்பாரு, தன்னுடைய மகனையும் போருக்கு போ, நாட்டுக்காக போருக்கு போ என்று சொல்லக்கூடிய வீரம் நிறைந்த பெண்கள் வாழ்ந்த தமிழ் மண்ணிலிருந்து வந்த என்னுடைய தமிழ் உள்ளங்கள் எல்லாருமே இங்கும் இந்த பெண்கள் வேறு மாநிலத்தில் வந்து இருந்தாலும் தமிழையும் கலாச்சாரத்தையும் நேசித்து நீங்க எந்த அளவுக்கு உணர்வு பூர்வமாக ஒற்றுமையாக இங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நினைக்கும் போது நிஜமாகவே சொல்கிறேன், தமிழரின் வரலாறு இன்றும் பல லட்சம் ஆண்டுகள் அல்ல, இந்த உலகம் அழியும் வரை போற்றுதலுக்குரியதாகவே இருக்கும். யாராலும் எப்பவுமே அழிக்க முடியாத ஒன்றாக நம்முடைய அடையாளமும் நம்முடைய பண்பாடும் நம் தமிழும் கலாச்சாரமும் நிச்சயமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, போருக்கு மகன் போயிருக்கான். சரி, மகன் என்ன ஆனா?
இறந்துட்டான்னு ஒரு செய்தி வருது. அப்ப அந்த தாய் என்ன சொன்ன வசனம் தெரியுமா? எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் சொல்றேன். அந்த மகன் புற முதுகில் அம்புப்பட்டு இறந்திருந்தால் அந்த மகனுக்கு பால் கொடுத்த மார்பகத்தை வெட்டி வீசி விடுவேன், நெஞ்சில் அம்புப்பட்டு இறந்திருந்தால் நான் மட்டும்தான் அழுவேன்னு சொல்லிட்டு போன அளவுக்கு வீரமுடைய தாய்கள். ஏன்னா புற முதுகில் அடிபட்டு மரணிக்கிறது வீரத்துல கிடையாதுன்னு சொல்லி இந்த இடத்தை எல்லாம் ஏன் குறிப்பிடுகிறேன் என்றால், பெண்கள் அந்த அளவுக்கு வீரமாக இருந்தார்கள். வீரமாக இருந்திருக்கோமா? அந்த வீர பெண்மணிகள் தான் நீங்க எல்லாம். இன்றைக்கு கணவனுடைய நலன் கருதி அவர் நல்ல ஆயுளோட இருக்கணுங்கிறதுக்காக இந்த விளக்கு பூஜையில எல்லா பெண்களும் ஆரோக்கியமும் செல்வமும் மகிழ்ச்சியும் எல்லாமே பெற்று நீங்க நல்லா இருப்பீங்க. மிக சிறந்த பொங்கலாக இந்த தை திருநாள்ல இந்த தை பிறந்த உடனேயே இந்த அளவுக்கு ஒரு மகா விளக்கு பூஜை இவ்வளவு பேர் ஒரே இடத்துல இருந்து ஒரே மாதிரியான வேண்டுதல்களை வைக்கும் போது நிச்சயமாக நல்லதே நடக்கும். சரியா? இன்னைக்கு தாராவி பகுதியை பற்றி நிறைய நாங்க கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய படிச்சிருக்கோம். இன்னைக்கு உங்களுடைய பகுதியுடைய கோரிக்கைகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கு வீடு வேணுமா இருக்கணும், வணிக வளாகம் கிடைக்க வேண்டும் என்பதாக இருக்கட்டும், இதையெல்லாம் நீங்க வேண்டுதலா வைங்க. நீங்க பொருளாதாரத்திலையும் நிம்மதியா இருந்தாதான் நல்லா இருக்க முடியும். செல்வமும் முக்கியம் இல்ல, ஆரோக்கியமும் முக்கியம், மகிழ்ச்சியும் முக்கியம், செல்வமும் முக்கியம். இது எல்லாமே உங்களுக்கு இந்த நேரத்துல ஒருமித்தமா கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் முருகனை வேண்டிக் கொள்கிறேன். முருகனுடைய அருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். முருகன் நம்ம கூட இருப்பாரு. இந்த முருகர் வீட்டில் இருக்கிற மேடையில நின்று பேசக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பும் எனக்கு கிடைத்திருக்கிறது. முருகன் இங்கதானே இருக்காரு இந்த குழந்தை வடிவத்துல. தம்பி, எங்க எல்லாருமே நீங்க காப்பாத்தணும். ஏன்னா தம்பியை பார்த்தா கள்ளம் கபடம் இல்லாத ஒரு முருகனே வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிறது மாதிரி இருக்கு. அந்த நிகழ்ச்சியை வந்து நான் நேற்று வந்தேங்க. நேற்று வந்ததுல இருந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் சாப்பாடு போட்டு நீங்க உபசரிக்கிற அன்பு இருக்கு பாருங்க, அதுதாங்க தமிழருடைய பண்பாடு. தமிழருடைய பண்பாடு எது? விருந்தோம்பல். அந்த விருந்தோம்பலை நான் எத்தனையோ ஊர்களுக்கு சென்றிருக்கிறேன், எவ்வளவோ ஊர்கள்ல போய் மேடைகள்ல எல்லாம் நாங்க பேசியிருக்கோம். ஆனா இந்த விருந்தோம்பல் நான் பொய் சொல்லலைங்க, உண்மையாக சொல்கிறேன். இரண்டு வேளை நாங்க வீட்டுலதான் சாப்பிட்டோம். வேலுமணி அண்ணன் அவர்கள் வீட்டுல அம்மா அவர்கள் மீண்டுமே உடல வாங்க வீட்டுக்கு சாப்பிட, வாங்க வீட்டுக்கு சாப்பிட என்று எங்களை கண் கலங்கும் அளவிற்கு அன்போடும் பாசத்தோடும் எங்களை அரவணைத்து இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றதற்கு மிக்க மகிழ்ச்சி. நான் வந்து நிறைய பேசணும்னு நினைச்சேன். ஏன்னா எனக்கு பெண்களை இவ்வளவு பேரை ஒரே இடத்துல பார்த்தா எவ்வளவு சந்தோஷம் இருக்கும், எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கும். நாமெல்லாம் ஒரு ஒண்ணுக்குள்ள ஒன்னா, என்னுடைய அன்பு சகோதரிகள்லாம் ஒரு இடத்துல இருக்கும் போது ஒரு பவர் இந்த இடத்துல இந்த உங்களுக்கு முன்னால இருக்கக்கூடிய ஒளி ஒன்றும் இவை எல்லாம் சேர்ந்த ஒளி உங்க முகத்திலையும் தெரியுது. உங்க ஒவ்வொருவருடைய முகத்திலும் ஒரு அழகான ஒளி இருக்கு. அந்த ஒளி மகிழ்ச்சியான ஒளியாக இருக்கு. உங்க வாழ்க்கையில இனிமேல் எல்லாமே வெற்றி தான். மிகப்பெரிய வெற்றிகளை நீங்க எல்லாருமே அடையணும். கடவுளோட அருள் எல்லோருக்கும் இருக்கணும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பலமா இருக்கின்ற அன்பு சகோதரர் திரு எஸ் ஏ சுந்தர் அவர்கள் உங்களுக்கு ஒரு வாழ்த்து செய்தி மட்டும் சொல்லுவாங்க. நேரம் ஆயிட்டு அக்கா நம்ம தங்கை லேசா சொல்றாங்க, உண்மைதான். இந்த நிகழ்ச்சி வேலுமணி வேலுமணின்னு சொல்றாங்க. வேலுமணி மட்டும் ஒரு இயக்கமாக முடியாது என்று இருக்கிற மகளிர் மகளிர் அணி வந்து ரொம்பவும் ஸ்ட்ராங்கானது. இந்த கட்டடம் என்னமோ பலவீனமானது தான், அஸ்திவாரம் என்னுடைய அஸ்திவாரம் ரொம்ப பலமானது. அதனால அவங்க அவங்களுடைய உழைப்பு, சமீபத்தில் புதுசாக சேர்ந்திருக்காரு இன்பராஜன் ஒரு தம்பி பேச்சுமுத்து அனுமன் தான், என்னையும் எதிர்பார்க்காம அவன் பாட்டுல போயிட்டு இருப்பான். இப்படி ஒரு நல்ல டீம் வேலை செஞ்சுட்டு இருக்கு. அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
வாழ்வையும் பற்றி பேசிய அருமை சகோதரி ராஜேஸ்வரி அவர்களுக்கு ஒரு பொன்னாடை போர்த்த முருகன் அனுமதி கேட்டுக்கொள்கிறேன்.
மற்ற எல்லாருமே நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகுதான் கவனிக்க முடியும், நேரம் பற்றாக்குறை. சரியா? எல்லாருமே பொறுத்தரணும். பூஜை ஆரம்பமாகுது.